A B S இணைந்துள்ள சோலார் பயன்பாட்டாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்ன்ற ஏரியாவில் Jp cottage காட்டேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ கிலோவாட் சோலார் நம்ம installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் அவங்க வீடு இருக்குது. அந்த வீட்டு மேலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷீட் மேலே போட்டு கொடுத்து வீட்டுக்கு தேவையானது யூஸ் பண்ணது போக மீதி காட்டேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, அதுக்கப்புறம் கேமரா இதெல்லாம் வந்து அதில் ஒர்க் ஆகிற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோவாட் ரெக்குவயர்மெண்ட் இப்போதைக்கு போதும் அப்படின்னு சொன்னதுனால ரெண்டு கிலோவாட் போட்டு மூணு கிலோவாட் இன்வெர்ட்ரு, அதாவது யூடிஎல்ல மூணு கிலோவாட் இன்வெர்ட்ரு போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஒர்க் எதுவுமே இல்லாமல் மேலே ஷீட் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா மவுண்டிங் ஸ்ட்ரக்சர் பண்ணி நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரியான சோலார் அமைப்பு வந்து யாருக்கெல்லாம் எலிஜிபிளாக இருக்கும்னு பார்த்திங்கன்னா இந்த கமர்ஷியல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்கிரேட் வந்து தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்கிரேடுக்கு பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டியில் நாலு பேட்ரி போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த காட்டேஜோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒகேனக்கல்லேருந்து ஊட்டமலை தாண்டி அஞ்சட்டி போகிற வழியில் தான் இந்த காட்டேஜ் இருக்குது.
वो एक वो जो एक बार तुमने मुझे बताया था कल।
பாருங்கள், இந்த காட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட்டுக்கு பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே சுற்றுலாத்தலத்துக்கு வரவங்களுக்கெல்லாம் ரெண்ட்டுக்காக இது பண்ணிகிட்ருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ரேட்டு இரு இந்த மாதிரி நம்ம சேனல் பார்த்து இந்த பக்கம் வரவங்க தாராளமாக வந்து இந்த காட்டேஜில் தாங்க, ரொம்ப வசதியாகவும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சோலார் வந்து எலிஜிபிளாக இருக்கும்.